அவர் கஞ்சா பயன்படுத்தியதை நாம் ஏற்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய வயதிற்கு கஞ்சா தேவையற்றது. உலக புரட்சியாளரின் முதலிடத்தில் இருக்கிற அந்த மாபெரும் தலைவனே சுருட்டு குடித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். இங்கே இவர் நிகழ்த்துவது அம்பேத்கரிய பிரிவினைவாதம், அடக்குமுறைகளுக்கு எதிரான பிரிவினைவாதம். நீ அடக்கிக்கிட்டே இருக்கிற, ஆனால் நீங்கள் இந்த தேசத்தை துண்டாடுகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப முக்கியமானது. மத ரீதியாக, மார்க்கங்கள் ரீதியாக இந்த தேசத்தை துண்டாடுகிற இந்த சங் பரிவார் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தம்பி வேடனை போய் வந்து பிரிவினைவாதி என்று சொன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா, அடக்கப்பட்டு கிடக்கிற மக்களின் விடுதலைக்கு தடையாக இருப்பது எது என்பதை தன் பாப்பிசின் மூலமாக உலகறிய செய்கிறார். அதுதான் அவனுக்கு வைத்தறிச்சல். ராவண தேசம் எப்படி விடுதலை அடைய முடியும்? நாமெல்லாம் ராமன் தேசம். புராண புழுகு மூட்டை இதிகாசங்களின்படியே தான் இந்தியா இன்று வரை வழி நடந்து கொண்டிருக்கிறது. உறங்கக்கூடாது என் மகன் என்றொரு உண்மை புரிந்தது என்கிற வரிகளை ஏற்க தமிழீழ தாயகத்தில் பிறந்த தாயானவள் தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகு கேரளாவிற்கு சென்று ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் திருமணமாகி முதல் குழந்தை ஒரு பெண் குழந்தையாக பிறக்க வைத்து இரண்டாவது குழந்தையாக சகோதரன் வேடன் அவர்கள் பிறக்கிறான். அவன் சொல்லுகிறான், பறையிசை ஒளியில் விடுதலை முழக்கம் அதிர்கிறது என்று சொல்லுகிறான். அந்த தாளத்தை இசைக்கக்கூடிய குச்சியை சொல்லுகிறான். இவை பறை முழக்கத்தை ஏற்படுத்துகிற குச்சி அல்ல, ஒரு விடுதலைக்கான முழக்கத்தை ஏற்படுத்துகிற ஆயுதம் என்று அவன் பேசுகிறான். அவனுடைய இசை கோர்வைகள் தமிழ்நாட்டில் அம்பேத்கரியத்தை பறைசாற்றுகிற விதமாக இருந்தாலும் கூட மூன்று மொழிகளை இல்லை இல்லை மூன்று கலாச்சாரங்களை உள்வாங்கிய மகனாக பிறந்த வேடன் இன்றைக்கு ஒரு மாபெரும் புரட்சி இசையின் மூலமாக, அதுவும் அம்பேத்கரிய வாரிசு இசையாக இன்றைக்கு அவன் வலம் வருகிறான் என்றால் அவனுடைய அசாத்திய திறமை மட்டுமல்ல, அவன் அதற்காக செலவழித்த காலங்கள் மிக கடினமானவை. எந்த வலையை விரித்தால் எந்த மீன் விழும் என்பதை பற்றி அவன் பறைசாற்றுகிறான் தன் பாடலில். அதுதான் எங்களுக்கு புளிய கரைக்குது. அந்த மீனோடு எதை ஒப்பிடுகிறான் என்றால், வலை எதோடு ஒப்பிடுகிறான் என்றால், இங்கே இருக்கிற சனாதன கும்பலை, வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டை. இது சங்பரிவார் கும்பல் என்ன தெரியுமா சொல்லுது? கஞ்சாவால் தைக்கப்பட்ட சட்டைன்னு புகழாரம் சொல்றான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம். ராப் பாடகர் வேடன் கேரளாவில் ஒரு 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 வார காலமாக மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய நபர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவர் பாடிய பாடல்கள், அது அதன் மூலமாக அவர் பெற்ற புகழ், தொடர்ச்சியாக திரைப்படத்துலேயும் அவர்கள் அவர் வந்து பாட வாய்ப்பு கிடைக்குது, எழுதி பாடுறாரு. ஒரு புரட்சிகரமான ஒரு பாட்டாக அமையுது. அவர் எப்படி சொல்கிறது, ஒரு அம்பேத்கரியத்தையும் ஒடுக்கப்பட்ட மக்களோட, மலைவாழ் மக்களோட இயற்கை சார்ந்த ஒரு சில விஷயங்களை தன் வார்த்தை, நேர்த்தியான வார்த்தைகளை எழுதி அவருக்கேற்ற தோணியில் பாடி அதை வந்து மக்கள் ஆதரவு பெருவாரியாக பெற்றிருக்காரு. இந்த பாஜக தரப்பு வந்து இவர் வந்து எப்படி என்ஐஏ விசாரணை வேணும்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்துக்கே கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காங்க. அப்படி என்ன அவருடைய இது, அந்த இந்துத்துவாவையும் அந்த ஸ்ட்ரக்சரையும் மோடியையும் விமர்சனம் பண்ணுற மாதிரி இருக்குன்றாங்க. என்னென்ன வரிகள் அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக அவர்?
கட்சி கொடிகள் காற்றை கிழிக்கும், நச்சு பாம்புகள் நாற்காலி கேட்கும், ஆட்சி கட்டிலில் ஓநாய்கள் அமரும், தமிழர் மீட்சி கண்ணீர் வடிக்கும். நான் எழுதிய கவிதையே எனக்கு நினைவுக்கு வருகிறது. சகோதரன் rapper vedan என்று சொல்லக்கூடிய இந்த பாப்பிசை கலைஞன் கேரளா. முதல்ல இவர் எங்கேருந்து வர்றாருங்கிறத பார்க்கணும். தமிழீழ தாயகமான தலைநகரம் யாழ்ப்பாணத்திலிருந்து சகோதரன் வேடன் அவர்களுடைய தாயார் பிழைப்பிற்காக இந்தியா வருகிறார். இல்லை, தமிழ்நாட்டிற்கு வருகிறார்.
ஆ, பஞ்சம் பிழைக்க.
ஊட்டியில் வந்து சாதாரண அந்த உணவகங்களில் போய் பணி செய்து கொண்டிருந்த காலகட்டம். குளிர் அந்த தாயாருக்கு வாட்டி வதைத்ததை பிடிக்காமல் கேரளா மாநிலம் திருச்சூருக்கு போகிறாங்க.
ம்
திருச்சூரில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த முரளி என்பவரை காதலித்து கரம் பிடிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுகளில் அவருடைய திருமணம் நடைபெற்றது. தொண்ணூற்றி நாலு முதல் வா மாதத்தில் சகோதரர் வேடன் அவதரிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுகளில் யாழ் தீபகற்பத்தின் நூலகங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதற்கு பிறகு யுத்தம் உக்கிர தாக்குதலை அடைந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஈழ தாயகத்தில் எண்ணற்ற போராளிகள் வீரச்சாவை அடைகிற காலகட்டம். எதிரியின் கொடிய குண்டு வீச்சிலே தொட்டில் எரிந்தது, என் பிள்ளை விளையாடும் முற்றத்தில் நின்ற பந்தல் சரிந்தது, உறங்கக்கூடாது என் மகன் என்றொரு உண்மை புரிந்தது என்கிற வரிகளை ஏற்க தமிழீழ தாயகத்தில் பிறந்த தாயானவள் தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகு கேரளாவிற்கு சென்று ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் திருமணமாகி முதல் குழந்தை ஒரு பெண் குழந்தையாக பிறக்க வைத்து இரண்டாவது குழந்தையாக சகோதரன் வேடன் அவர்கள் பிறக்கிறான். தாயாருடைய வலிமை, தாயாருடைய வழி அவன் இதய தாகத்திற்குள் ஏங்கிய தீபம். அவன் சொல்லுகிறான், பறையிசை ஒளியில் விடுதலை முழக்கம் அதிர்கிறது என்று சொல்லுகிறான். பறையில் எழுகிற சத்தம் சத்தமல்ல, அது காற்றின் இசை என்று சொல்லுகிறான். அந்த தாளத்தை இசைக்கக்கூடிய கட்சியை, அந்த குச்சியை சொல்லுகிறான். இவை பறை முழக்கத்தை ஏற்படுத்துகிற குச்சி அல்ல, ஒரு விடுதலைக்கான முழக்கத்தை ஏற்படுத்துகிற ஆயுதம் என்று அவன் பேசுகிறான். முப்பது வயதை கூட தொடாத ஒரு சின்னஞ்சிறிய இந்த இளைஞனுடைய பிறப்பு தமிழராகவும் கேரளராகவும் தமிழ்நாட்டின் மொழி பண்பியலாகவும் அவன் பிறந்து வளர்ந்து ஒரு மாபெரும் இடத்தை இன்னைக்கு அலங்கரித்து வைத்திருக்கிறான் என்றால் அதற்கு பின்னணியில் அங்கே ஆளக்கூடிய அரசும் ஒரு காரணம்.
அன்றாடங்காட்சி மக்களின் விடுதலைக்கான தளத்தை உருவாக்கிய கம்யூனிச சித்தாந்தங்கள் மேலோச்சுகிற கேரளாவில் தம்பி வேடன் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய இந்தியாவை உலுக்குகிற பாடல்களை தமிழ்நாட்டில் கூட தம்பி அருள் ஒரு பாப்பிசை பாடகராக முழங்கி வருகிறான்.
அறிவு.
அவனுடைய இசை கோர்வைகள் தமிழ்நாட்டில் அம்பேத்கரியத்தை பறைசாற்றுகிற விதமாக இருந்தாலும் கூட மூன்று மொழிகளை இல்லை இல்லை மூன்று கலாச்சாரங்களை உள்வாங்கிய மகனாக பிறந்த வேடன் இன்றைக்கு ஒரு மாபெரும் புரட்சி இசையின் மூலமாக, அதுவும் அம்பேத்கரிய வாரிசு இசையாக இன்றைக்கு அவன் வலம் வருகிறான் என்றால் அவனுடைய அசாத்திய திறமை மட்டுமல்ல, அவன் அதற்காக செலவழித்த காலங்கள் மிக கடினமானவை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீங்கள் குறிப்பிட்டதைப் போல முதன் முதலாக voice of the voiceless என்கிற இந்த இசை தாலாட்டை, இல்லை இசை அதிர்வை அவனுடைய சொந்த யூடியூப்பில் வெளியிடுகிறார்.
voiceless
இருபத்தி ஐந்து வயதில் அவர் வெளியிட்ட அந்த இசை பாப் இசை கேரளாவை உலுக்கி தலைகளாக புரட்டியது என்றே சொல்லலாம். அவன் எழுதிய வரிகள் சாதிகளுக்குள் இருக்கிற பின்னடைவுகள், நிறத்திற்குள் ஒளிந்திருக்கிற நிசங்கள், அநீதிகளுக்கு எதிரான அடக்குமுறைகள், பழங்குடி மக்களின் பாழாய்ப்போன வாழ்வு முறைகள், பட்டியல் சமூகத்தின் திட்டமிட்ட தாக்குதல்கள் என்று அவன் ஒவ்வொரு கோர்வையாக அவன் உள்வாங்கிக் கொண்டு இந்த சமூகத்தில் புரையோடி கிடக்கிற அடித்தட்டு அன்றாடங்காய்ச்சி மக்களின் வாழ்வியலுக்கான வழியை திறப்பதற்கு ஒரு இசையை உருவாக்கியிருக்கிறான். அதிகாரத்தில் இருப்பவர்கள் போலிகளாக விளங்குகிறார்கள், பாசாங்குத்தனத்தோடு மக்களை அணுகுகிறார்கள், ஆணாதிக்கம் நிறைந்த வல்லமை படைத்தவர்களாக உலாவுகிறார்கள். பெண்கள் மீதான அடக்குமுறைகளும் அத்துமீறல்களும் அதிகார வர்க்கத்தின் பலிபீடமாக திகழ்கிறது என்பதை தன் பறை இசை பாப்பிசையில் அவன் தெள்ளத் தெளிவாக தோலுரித்து காட்டுகிறான். குறிப்பாக அவன் இந்திய தேசியத்தை, இந்திய தேசியத்திற்குள் ஒளிந்திருக்கிற வன்முறைகளை அவனுடைய வரிகளில் வசைப்பாடுகிறான். தம்பி வேடன் மீன் பிடிப்பதிலே மிகப்பெரிய வல்லவனாக சிறுவயதில் திகழ்ந்ததால், அவன் அந்த வேட்டையை நடத்தியதால் வேடன் என்று அழைக்கப்படுகிறான். அவனுடைய உண்மையான பெயர் கிரந்தாஸ். தன்னுடைய தகப்பனார் பெயரை முரளியையும் சேர்த்து கிரந்தாஸ் முரளி என்று அவன் வலவந்து மீன் பிடிப்பதிலே ஆர்வம் எடுத்து அதிலே வேடன் என்று தனது தமிழ் பெயரை அவன் கூப்பிடுறாங்க எல்லாருமே.
நண்பர்களே அப்படி கூப்பிடுறாங்க, கிரந்தாச வேடன் சொல்லி.
இப்போ அதை கே இன்னும் சொல்லப்போனால் மலையாளி மொழியிலேயே அவரை வேடன் தான் என்று அழைக்கிறார்கள்.
ம்
அதற்கு காரணம், தமிழில் வேடன் என்றால் வேட்டை நடத்துகிறவன் என்கிற ஒரு பொருள் இருக்குது. அது இங்கே இருக்கிற தமிழ் கடவுளான முருகனையும் வேடன் என்று குறிப்பிடுவது வழக்கம். ஏன் அவன் வேடனாக இருக்கிறான் என்றால், வள்ளியை அவன் காதல் வயப்படுத்துகிற போது, திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிற போது அவன் வேட்டைக்கு செல்லுகிறான். ஆனால் அவன் மான் வேட்டைக்கு சென்றவன் வள்ளியை பெண் வேட்டையாக தத்தெடுத்துக் கொள்கிறான். ஆகையால் அவன் வேலனாக இருந்து வேடனாக தெரித்தவன். முருகன் அந்த பாதையில் தன்னுள் தன்னுள் ஒளிந்திருக்கிற தமிழ் பற்றை விளக்குகிற வகையில் இன்றைக்கு வேடன் என்று அவதரித்திருக்கிறான் தம்பி வேடன். கிரந்தாஸ் முரளி அவர்கள் ஒரு மாபெரும் பாப்பிசையை இன்றைக்கு கேரள மண்ணில் பறைசாற்றுகிற விதமாக ஏ ஆர் ரஹ்மான், அனிருத் போன்றவர்களுக்கு கூடாத கூட்டத்தை பல மடங்கு இன்றைக்கு அவனுடைய இசையில் கூட்டியிருக்கிறான் என்றால் கேரளா அங்கீகரித்திருக்கிறது.
அந்த இந்த இடம்தான் ஒரு நம்ம அழுத்தமாக பேச வேண்டிய ஒரு இடம். ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் பெருவாரியான கூட்டம் கூடி அங்கே சரியான ஏற்பாடுகள் இல்லைன்னு சொல்லி ஒரு சர்ச்சை.
பிரச்சனை. ஆமாம்,
மற்ற பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் அவங்க அவர்கள் வந்து ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசேஷன் போனாலே அது கோடிக்கணக்கான பிஸ்னஸ். ஆனால் இந்த வேடன் அவர்களுக்கு கூடுற கூட்டம் அப்படி கிடையாது. இவங்களை விட அதிகமாக ஒரு கூட்டம் கூடுதுன்னா அப்போ அந்த வரிகள் ஏற்படுத்திய தாக்கம். இப்போது வெறும் ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் மட்டுமே அங்கே கூடியிருப்பாங்கன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
கண்டிப்பாக
அந்த சாதியை அந்த கட்டமைப்பையே உடைக்கணும்னு நினைக்கிற இப்போ இப்போ வரக்கூடிய இளைய தலைமுறை பெருவாரியான இளைஞர்கள் அதை இதை வந்து வரவேற்றிருக்காங்க. ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி தான் இந்த கூட்டம் கூடியிருக்கிறதா நம்ம பார்க்கணும். இப்போது இது வந்து இந்த இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு வந்து இந்த மாதிரி என்ஐஏ விசாரணை, ஒரு ரேப் பாடகருக்கு என்ஐஏ விசாரணை கேட்கும் அளவிற்கு இது போயிருக்குன்னா இது அடியோடு இந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விஷயத்தை தடுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்க்கணுமா, இல்லைன்னா உண்மையாலேயே அவர் வந்து எல்லை மீறி விமர்சிக்கிறாரா? இந்த
சரியான கேள்வி. முதல்ல இந்த என்ஐஏ விசாரணைங்கிறது எதுக்கு பொருந்தும் என்றால், வெளிநாட்டுகளிலிருந்து நிதி வசூல் செய்து அதை கமுக்கமாக வைத்து இங்கே கையாளுகிற தன்மையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக என்ஐஏ இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாலக்கோடு நகராட்சியினுடைய கவுன்சிலர் விஎஸ் மினிமோல் அப்படிங்கிறவர் தான் இந்த புகாரை கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு என்ன பிரச்சனை? சனாதன கொள்கைகளை அகில இந்தியா முழுவதும் உருவாக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். ஆனால் தம்பி வேடன் அவர்கள் அம்பேத்கரிய கொள்கைகளை அடித்தட்டு மக்களிடம் கொண்டு போய் ஒரு பாடலின் மூலமாக புரட்சியை உருவாக்குகிறான் என்பதே மிகப்பெரிய. இன்னைக்கு என்னன்னா கஞ்சா வழக்கை கொண்டாந்து போட்டிருக்காங்க.
இல்லை அவர் கஞ்சாவோட பிடிபட்டிருக்கார்.
ஆ நீங்கள் அதில் வந்து என்னென்னா ஒரு ஏழு கிராம் கஞ்சாவிற்கு குறைவாக வைத்திருந்ததால் காவல் நிலையத்திலே அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அதாவது நீங்கள் இன்னொரு செய்தியை நீங்கள் இங்கே பார்க்கணும். அவர் கஞ்சா பயன்படுத்தியதை நாம் ஏற்க முடியாது.
ம்,
இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வயதிற்கு கஞ்சா தேவையற்றது. ஒரு மிகப்பெரிய புகழின் உச்சிக்கு வரக்கூடியவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் சறுக்கல் விழுகிறது.
சரி வரும் கண்டிப்பாக.
நீங்கள் சேவை எடுத்துக்கொண்டு போனால் உலக புரட்சியாளரின் முதலிடத்தில் இருக்கிற அந்த மாபெரும் தலைவனே சுருட்டு குடித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்பழுக்கற்ற தலைவனாக எம் தேசிய தலைவன் இருந்தார், எந்த ஒரு கெட்ட பழக்கங்களுக்கும் ஆட்படாமல். ஆனால் அவர் மீதே பங்காளி சண்டை என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக இன்றைக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் புரட்சியாளராக இருந்த வீரப்பனார் மீது கூட சந்தன கடத்தல் என்ற ஒரு மாபெரும் சுமத்த முடியாத குற்றச்சாட்டை சுமத்தி வைத்திருக்கிறார்.
இல்லை, அப்போது வேடன் அவர்கள் மீது இந்த கஞ்சா வழக்கு பதியப்பட்டது, ஸ்டேஷன் ஜாமீனில் வந்தது. இவரை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு ஃபாலோ பண்ணி போய் அதை பிடிச்சிருக்காங்கன்றீங்க.
அது அது என்ன காரணம்னா, வாள் ஏந்தியவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
பாலேந்தியவர்கள் கையில் தேசம் இருக்கிற இருக்கு.
தேசம் அடைபட்டு கிடக்கிறது என்கிற ஒரு பாடலின் மூலமாக பறைசாற்றுகிறார் தம்பி வேடன் அவர்கள். இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், இந்த இந்து ஐக்கிய வேதி தலைவர் கே பி சசிகலான்னு ஒரு அம்மா தான் வந்து இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால், மேல் சட்டை அணியாமல் அரை நிர்வாணத்தோடு மேடைகளில் நின்று பாடுகிற இவனை கைது செய்யுங்கள் என்று சொல்லுகிறது.
அவங்க இன்னொன்றும் குறிப்பிட்றாங்க, பிரிவினைவாதம் பிளவுவாதத்துக்கு வித்திடுது இவருடைய பாடல்கள், வேடனுடைய பாடல்கள் அந்த பாகுபாடுகளை மே இது அந்த வித்தியாசத்தை காமிச்சு ஒரு பிரிவினைவாதத்துக்கு வித்திடுது அப்படின்றது தான் அவங்களோட.
ம் யாரு யாரு பா நீங்கள் சரியான கேள்வியை சரியான கேள்வியை தொடுக்குறீங்க. முதல்ல பிரிவினைவாதம் என்பது எது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இங்கே இவர் நிகழ்த்துவது அம்பேத்கரிய பிரிவினைவாதம், அடக்குமுறைகளுக்கு எதிரான பிரிவினைவாதம். நீ அடக்கிக்கிட்டே இருக்கிற, ஆனால் நீங்கள் இந்த தேசத்தை துண்டாடுகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப முக்கியமானது. மத ரீதியாக, மார்க்கங்கள் ரீதியாக இந்த தேசத்தை துண்டாடுகிற இந்த சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்கள் தம்பி வேடனை போய் வந்து பிரிவினைவாதி என்று சொன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா, அடக்கப்பட்டு கிடக்கிற மக்களின் விடுதலைக்கு தடையாக இருப்பது எது என்பதை தன் பாப்பிசின் மூலமாக உலகறிய செய்கிறார். அதுதான் அவனுக்கு வைத்தறிச்சல். நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? இஸ்லாத்திற்கு எதிராக இன்னும் கிறித்துவத்துக்கு எதிராக இன்னும் தோன்றலை. ஏன் தோன்றலைன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஏன், என்ன காரணம்?
ஆ அமெரிக்கா நேரடியாக கை வைப்பான்.
ம்
இந்தியாவுக்குள்ளே இருக்கிற இரட்டை வேடமே இதுதான். நீ இஸ்லாத்தை எதிர்க்கிறாய், ஏன் கிறித்துவத்தை எதிர்க்கவில்லை என்றால் உனக்கு உலகளாவிய பிரச்சனை ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து இப்போ யாசர் அராபத் உயிரோடு இருந்திருந்தால், சதாம் ஹுசேன் உயிரோடு இருந்திருந்தால் இந்த நிலைப்பாட்டை இந்தியா எடுக்குமானால் எடுக்கவே எடுக்காது. நீங்கள் இன்னைக்கு அம்பேத்கர் பேசப்படுகிறார் என்றால் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த புண்ணிய மனிதர், மனிதரில் புனிதர், அவரை பற்றி இந்த தேசம் உள்வாங்கியிருக்கிறது. ஒரு யாழ்ப்பாண தீபகற்பத்திலிருந்து பிழைப்பை தேடி வந்த ஒரு தாய்க்கு பிறந்த மகன், இன்னும் சொல்லப்போனால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து வந்த ஒரு தலைமகன், மலைவாழ் மக்கள் படுகிற இன்னல்களையும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் அனுபவிக்கிற அநீதிகளையும் எதிர்த்து அவன் தன் பாடல்களின் மூலமாக லட்சக்கணக்கான மக்களை அவன் திரட்டுகிறான் என்றால் அவன் நாவில் அம்பேத்கர் உழலுகிறார் என்கிற வார்த்தை தான் இங்கே நான் பேச வேண்டிய கடமை இருக்கிறது. காரணம், அவர் செய்த புரட்சி அறிவாயுத புரட்சி.
ம்
அந்த அறிவாயுத புரட்சி இன்றைக்கு பாப்பிசை புரட்சியாக மாறி இருக்கிறது என்றால், இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் கூட பார்க்குறோம். சகோதரி இசைவாணி, நீங்கள் அருள் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கரை பற்றி முழுவதுமாக உள்வாங்கி கொண்டு இந்த தேசத்தில் விதைத்தாலும் கூட மிகப்பெரிய தடையாக இந்த திராவிட இயக்கங்கள் இருக்கிறது.
ஆமாம், இங்கே ஒரு பிரச்சனை, ஒரு பொது பிரச்சனையாகவே இதை பார்க்கணும்.
ம்
என்னென்னா, ஒரு புறம் தமிழகத்தில் இது அதிகமாக பேசப்பட்டிருக்கு, வகுப்புவாத அரசியல் பாஜக எடுக்குது, மதவாத அரசியலும் வகுப்புவாத அரசியலும் இந்த மாதிரி பிரிவினைவாதங்களை தூண்டி இந்துக்கள்ன்ற உணர்வை அவங்க இது பண்ணி இப்படி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த ஹிந்து பெல்ட் அப்படின்னு, ஹிந்தி பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல அவங்க வலு வலிமையாக இருக்க காரணம் இந்த வகுப்புவாதமும் பிரிவினைவாதமும் அந்த அந்த இந்துத்துவா அப்படின்ற ஒரு விஷயத்தை அதை அவங்க பண்ணுறாங்க, அதை நம்ம விமர்சிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இங்கே என்ன, இங்கேயே இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்னா, இங்கே ஒடுக்கப்பட்டோன்னு எத்தனை நாளைக்கு தான் பேசுவீங்க, நீங்களும் மேலோங்கி வந்துட்டீங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டது தான், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பேசும்போது அவங்களே இங்கே கட்டுப்படுத்துகிற ஒரு சூழல் இருக்குது. உண்மையான நிலை தான் என்ன? இங்கே காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க பலாயிரங்க வ வருடங்களாக அவங்களுக்கு படிப்பு இல்லை, அதனால தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொடுக்கப்படுது. அதை பற்றின சரியான புரிதலும் இங்கே இப்போ இருக்கிற இளைய சமுதாயத்துக்கு இல்லை. அவங்க ஏன் இடஒதுக்கீடுன்னு, ஆனால் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறவங்களே அனுபவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையும் போயிட்டுருக்கு. மற்றவங்களுக்கு இங்கே அந்த மற்ற வகுப்பினரை சேர்ந்தவங்களுக்கு இது அது ஒரு இதுவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்ற ஒரு பிரச்சனை. அப்புறமா தொடர்ச்சியாக இந்த ரஞ்சித்து போன்றவரெலாம் படம்லாம் எடுக்கிறது எத்தனை நாளைக்கு இதையே பேசுகிறீங்க, இப்போ தான் எல்லாமே மாறிடுச்சே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னும் இது தெளிவுபடாமல் இருக்குது. ஆனால் இதற்கு மத்தியில் வேடன் பாடக்கூடிய பாடலுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்புனும் போது அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னும் இருக்க இருக்க போய் தான் இதுக்கு இவ்வளோ வரவேற்பு கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விஷயம் பார்க்கலாம் அதில். ஒன்று, வேடன் வந்து யாழ்ப்பாண தீபகற்பத்தின் தாயின் வயிற்றில் பிறந்தவன். இந்தியா அதை எப்படி அணுகுதுன்னு சொன்னால், சீதையை கடத்தி சென்ற தேசத்திலிருந்து பிறந்தவளின் மகன். நீங்கள் ஈழதாயகம் ஏன் விடுதலை பெறவில்லை என்றால், ராவண தேசம் எப்படி விடுதலை அடைய முடியும்? நாமெல்லாம் ராமன் தேசம். புராண புழுகு மூட்டை இதிகாசங்களின்படியே தான் இந்தியா இன்று வரை வழி நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட இந்தியா. தமிழ்நாடை அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. நாம் என்றைக்காவது ராவண தேசம் என்று தமிழ்நாட்டை பேசியிருக்கிறோமா? கிடையாது. இது ஒரு சான்று. ரெண்டாவது, பௌத்தம் எந்த ஈழத்தை அளித்ததோ அந்த பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அம்பேத்கரை தம்பி வேடன் அவர்கள் உள்வாங்கியிருக்கிறான் என்றால், இலங்கையில் இருக்கிற பௌத்தம் வேறு, இந்தியாவில் இருக்கிற அம்பேத்கரிய பௌத்தம் என்பது வேறு என்பதை வேடன் உள்வாங்கியிருக்கிறான்.
வேறு.
இதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமாம்,
இந்த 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 ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க. இதுதான் சங் பரிவார்களுக்கு மிகப்பெரிய புலியை கரைத்து கொண்டிருக்கிறது. இவன் முதல்ல ராவண தேசம்
அதனால தான் என்ஐஏன்ற விஷயத்தை கொண்டு வராங்க.
கொண்டு வரான். அப்போ இவர்கள் என்ன ரெண்டு அடக்குமுறைகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே தமிழர்களுக்கு விடுதலை என்பது ரெண்டு அடக்குமுறைகளிலிருந்து பிறக்கிறது. ஒன்று ஜாதியம் என்கிற அடக்குமுறையிலிருந்து வெளியில் வரணும். இரண்டாவது தமிழர் அல்லாதோர் அடக்குமுறை விடுதலையிலிருந்து வெளியில் வரணும்.
ம்
இந்த ரெண்டு இருக்குது. அதுதான் இந்திய தேசியம். இந்த ரெண்டு விஷயத்தை இந்த சமூகம், இந்த தமிழ் சமூகம் வந்து தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஜாதியிலேயே நம்ம வெளியில் வரல. ஆனால் இந்த தம்பி வேடன் அவர்கள் யாழ் தாயினுடைய வளர்ப்பில், கேரளா அவருடைய தந்தையினுடைய அரவணைப்பில் இவன் ஒரு மாற்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த அவங்க அப்பாவை அவன் நேசிக்கவில்லை. அவன் அடித்தட்டு மலைவாழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறான்.
ம்
அவன் இன்னும் பஞ்சமர்களாக இருக்கக்கூடிய மிகவும் கீழான நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய விடுதலையை பற்றி அவன் பாப்பிசையில் சொல்ல வருகிறான். அதனால தான் சங் பரிவார்களுக்கு இன்னைக்கு உதைக்குது.
மீனவர்கள் பிரச்சனையும் அவர் பேசியிருக்கார்.
ஆ மீனவர் பிரச்சனை. இதில் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. பூமி என்சன் வாழுனிதம் அப்படிங்கிற ரெண்டாவது ஆல்பம் போடுறாரு. இந்த ஆல்பத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தம்பி வேடன் பறைசாற்றுகிறார். அதுதான் நீங்கள் சொன்னது மீனவர்களுடைய பிரச்சனை. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, இந்த வரிகள் தமிழ்நாட்டிற்கு பொருந்தும். ஆனால் அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? வலைகளில் விழுகிற மீன்களை கூட எதிரிகள் பறிப்பதை வசைப்பாடுகிறான். கடலுக்குள் நடக்கிற யுத்தத்தை தோலுரிக்கிறான்.
ம்.
நாம இனம் ரீதியாக பேசி முடிப்போம், அவன் வலையும் மீனையும் பற்றி பேசுகிறான். எந்த வலையை விரித்தால் எந்த மீன் விழும் என்பதை பற்றி அவன் பறைசாற்றுகிறான் தன் பாடலில். அதுதான் எங்களுக்கு புளிய கரைக்குது. அந்த மீனோடு எதை ஒப்பிடுகிறான் என்றால், வலை எதோடு ஒப்பிடுகிறான் என்றால், இங்கே இருக்கிற சனாதன கும்பலை. ஆகையால் இந்த சனாதன கும்பல் சங் பரிவார் கும்பலுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறது. அது மட்டுமல்ல, நாட்டுப்புற விடயங்களையும் அவர் கையில் எடுக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டில் பாப்பிசை பாட வந்தால் தமிழ்நாட்டின் நாட்டுப்புற பாடல்களுடைய வழியை உள்வாங்கி கொண்டு அவன் தமிழர் வடம் வருகிறான். ஆகையால் இப்போ தமிழ்நாட்டில் வேடனை அங்கீகரிக்க தொடங்கியிருக்கிறாங்க, இப்போ தான் தொடங்குறாங்க.
ஆமாம்.
ஆனால் இவன் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலே தன்னுடைய பாப்பிசையில் இந்த வலிய மக்களின் எளிய மக்களின் வாழ்வியலை சித்தரித்து அவன் பாடுகிற அந்த வரிகள் கேரளாவில் இன்றைக்கு எடுபட்டிருக்கிறது என்றால், அந்த மண் நம்பூதிரிகளின் மண் மண் மட்டுமல்ல, அது நாடு ஆளுகிற தன்மையை உருவாக்குகிற மார்க்சிய மண். ஆகையால் அந்த மக்கள் இன்றைக்கு அவரை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் தமிழ்நாட்டிற்கு வருகிறான். அடுத்து மலையாள படத்தில் மிகப்பெரிய வசூலை அள்ளி கொட்டிய மஞ்சுமால் பாய்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கியதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆமாம்.
பல ஆயிரம் பல நூறு கோடிகளை வசூல் செய்த திரைப்படம். அதில் இசையமைப்பாளர் சுசின் சாமுடன் இணைகிறான் தம்பி வேடன்.
வேடன்.
அதில் குந்திரம் பாடலுங்கிற ஒரு பாடல், குந்திரம் என்று தொடங்குகிற ஒரு பாடல் மிகப்பெரிய பிரபலம். அது தம்பி வேடன் எழுதி அவனே வந்து ஒரு பாப் இசையாக குரலாக பதிவு பண்ணி இந்த மஞ்சுமால் பாய்ஸில் அவன் வெளியிட்டது. தமிழ்நாட்டிற்கு அப்பொழுதுதான் அவன் அடியெடுத்து வைக்கிறான்.
ம்.
அடுத்து சொல்கிறான், வியர்வையில் தைக்கப்பட்ட சட்டைங்கிறான்.
ஆமாம்.
இந்த வழி இருக்கு பாருங்க, அது உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் வரிகளில் வரும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நச்சு பாம்புகள் நாற்காலி கேட்கும், ஆட்சிக்கட்டிலில் ஓநாய்கள் அமரும்னு சொல்கிறேன். தமிழர் மீட்சி கண்ணீர் வடிக்கும். இதுதான் இப்போ அவன் கொண்டு வரான். என்ன சொல்கிறான்? வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டை. இது சங்பரிவார் கும்பல் என்ன தெரியுமா சொல்லுது? கஞ்சாவால் தைக்கப்பட்ட சட்டைன்னு புகழாரம் சூட்டுறான்.
ஆமாம்.
இது எவ்வளவு பெரிய
தொடர்ச்சியாக இன்னொரு வழக்கு போடப்படுது, சிறுத்தையுடைய பல் புலிப்பல் போட்டுக்கிட்டு அப்படின்னு.
ஆ ஆமாம்
இது அதாவது இவர் பொதுவெளியில் இதெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு வந்திருக்காரு இதுக்கு முன் முன்னாடியே. அப்போது திட்டமிட்டு இந்த வழக்குகள்லாம் எதுலையாச்சும் சிக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக.
இது எடுபடாத நிலையில தான் இப்போ என்ஐஏ விசாரணைக்கு போயிருக்கிறார்.
அதாவது என்னென்னா, நான் கேட்குறேன், சென்னையிலே வந்து போயஸ் கார்டனில் இருக்கிற ஜெயலலிதா வீடு என்பது யானை தந்தங்களால் செதுக்கப்பட்டிருக்கு. சில இடங்களில் யானை தந்தங்கள் பதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் செட்டிநாட்டு சீமையில் ஒவ்வொரு செட்டியார் வீட்லேயும் மான் கொம்பு இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? அந்த காலத்தில் வேட்டைக்கு சென்றவர்கள், வனத்துறை பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் வேட்டைக்கு சென்றவர்கள் மான் கொம்பை எடுத்துக்கொண்டு வந்து அந்த அதிலே தொட்டில் கட்டி தன் குழந்தையை தூங்க வைத்தாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டு சமூகங்கள் இன்றைக்கும் பழக்கத்தில் வச்சுருக்கு.
ம்.
நீங்கள் நிறைய வீடுகளை அதுக்காக வந்து அவங்களெல்லாம் போய் கைது பண்ணிட முடியுமா? வனப்பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னாலேயே இந்த சிறுத்தை அந்த பல்லு வந்து தம்பிக்கு கிடச்சிருக்கு, கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
யாரோ கிஃப்ட் கொடுத்தாங்க,
அதைத்தான் இப்போ இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அப்படி வெளியில் கொண்டு வராங்க. இது எப்பொழுது ஆய்வு செய்யுங்க, ஆய்வு செய்யுங்க.
இல்லை மன்னிப்பு கேட்டு அது கொடுத்துட்றாரு, எல்லாமே பண்ணுறாரு.
நீங்கள் தம்பி வந்து கஞ்சா விஷயத்திலே ஒத்துக்கிட்டான், ஆமாம் இருந்தது உண்மைதான், சக நண்பர்கள் பயன்படுத்தினார்கள்னு சொல்கிறான். ஏன்னா அவருடைய நண்பர்கள் நிறைய பேர் கஞ்சா யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை சொல்லிட்டான். இப்போ அடுத்து பாருங்கள், ஆல்வி இமேஜின் அஸ் லைட் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் அடுத்து போகிறாரு. அது முழுக்க முழுக்க காதல்.
ம்.
அதில் என்ன சொல்ல வரான்னா, அவன் காதலை மட்டும் அங்கே கடந்து போகலை. நம்ம புறநானூறு அகநானூற்றுகளில் சொல்லப்படுகிற இந்த போர்முறை காதலை எப்படி தமிழர்கள் பறைசாற்றினார்களோ அதை போல் அவன் என்ன சொல்கிறான், நல்லா கேட்டுக்கணும். இமயமே உனக்காக இருக்கிறது, இதழ்களும் ஒரு சேர துடிக்கிறது, வாழ்வும் உன்னோடு வாழ்கிறது, வறுமையும் கூடவே பிறக்கிறது. இப்படியான வரிகளை தனதாக்கி கொள்ளுகிற அளவிற்கு காதலில் வறுமை இருக்கிறது, காதலில் ஜாதி அடக்குமுறை இருக்கிறது, காதலில் புறையோடி கிடக்கிற ஆணவ திமிர் இருக்கிறது, ஆணாதிக்க திமிர் இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் இந்த மூணாவது ஆல்பத்தை தம்பி போடுறான். அப்போ அவன் ஒவ்வொரு அடியையும் காய் நகர்த்துகிற போது எதிரிலே இருக்கிற இந்த சங்பரிவார் கும்பலுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை உருவாக்கியதனுடைய விளைவு அவரை வந்து பல வகைகளில் இன்றைக்கி நீங்கள் சிக்க வைக்கிறதுக்கான வேலையை செய்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நரிவேட்டை அப்படிங்கிற ஒரு படம் கேரளாவில் முழுக்க முழுக்க வனமக்களுடைய வாழ்வியலை பிரதிபலிக்கிற படமாக அது வெளிவந்திருக்கிறது. அதில் தம்பி வேடன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பாடலை பாடி அது தேசிய விருதுக்கு அனுப்பப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அது தேசிய விருது அல்ல, உலகளாவிய விருது வாங்கக்கூடிய வரிகள். அது வனவாசிகள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அவர்கள் பல கட்டங்களில் பாதிக்க பாதிப்படைகிறார்கள். வன விலங்குகளால் பாதிப்பு, பொருளாதார ரீதியாக பாதிப்பு, இன்னும் சொல்லப்போனால் கட்டமைப்புகளால் பாதிப்பு, அரசு அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்வதில்லை என்கிற பாதிப்பு. இதையெல்லாம் தாண்டி அவர்கள் வனத்தை பாதுகாக்கிற பொறுப்பாளியாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தனது பாடல் பாப்பிசை வரிகளில் தோல் உரிக்கிறார். மலைகளை பாதுகாப்பவர்கள், வனங்களை வளங்கொழிக்க செய்தவர்கள் இந்த மக்கள் என்பதை அவன் நரிவேட்டை படத்தில் எழுதப்பட்ட அந்த பாடல் மிக பிரசித்தி பெற்ற பாடலாக கேரளாவிலே வலம் வந்ததால் இவர்களுக்கு அதுதான் ஆத்திரத்தை கொடுக்கிறது. இவன் யார்? நீங்கள் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன் அந்த மக்களுக்காக போராடுகிறான் என்றால் அவன் வழியை அவன் உணர்த்துகிற விதமாக போராடுகிறான்.
அந்த விழிப்புணர்வை கொடுத்துடக்கூடாது.
கொடுத்துடக்கூடாது,
இவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமையும் ஒரு புரட்சியும் வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது, இதில்
யாருக்குமே கேள்வி கேட்குற எண்ணம் வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இப்போ தம்பி பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து மலைவாழ் மக்களுக்கும் மீனவர்களுக்கும் இன்னும் சொல்லப்போனால் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கும் குரலாக ஒலிப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆகையால் வேடனை எந்த விதத்திலும் சிக்க வைத்து விடலாம் அப்படிங்கிறதுல கங்கணம் கட்டி கொண்டு இப்போ இந்த இது அலையுது. நாம் நீங்கள் குறிப்பிட்டதை போல் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி போதைப் பொருள் அந்த விஷயத்தில் மாட்டும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்கிறாங்க. ஏழு கிராமுக்கு உட்பட்ட வகையில் அவர் வந்து அந்த இதை பயன்படுத்தி இருக்கிறாருன்னா, இன்னொன்று என்னென்னா, நண்பர்கள் இருக்காங்கள்ல, அதில் சில முக்கியமான நண்பர்கள் அரசியல் புள்ளிகளாக இருப்பவர்களை காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை.
ம்.
அவர்களெல்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிருங்க அப்படின்ட்டு இவரை மட்டும்தான் பிடிச்சி கிட்டத்தட்ட பதிமூன்று மணி நேரம் விசாரணை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு மாநில அரசு, மார்க்சிய அரசு அங்கே நடைபெறுவதால் ஒரு சட்டத்தை ப்ராசஸாக கரெக்டாக பயன்படுத்தியதால் தம்பி வேடன் இன்றைக்கு வெளியில் வந்து மீண்டும் ஒரு புதிய அவதாரத்தை அவன் கையில் எடுத்திருக்கிறான்.
இல்லை, இங்கே அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு வந்து வேடனுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க.
ம் ஆமாம்,
காங்கிரஸும் இருக்குது, முழுக்க சப்போர்ட்டு.
முழுக்க சப்போர்ட்டு.
அதில் கம்யூனிஸ்ட்டு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கறது இதுவும் ஒரு அரசியல் நோக்குன்னு தான் பார்க்கணுமா, இல்லைன்னா உண்மையாக நிற்கிது அப்படி வேடனோட தரப்பில் உண்மையாக அவங்க நிற்கிறாங்கன்னு பா பார்க்கணும். ஏன்னா அவருக்கு பெருவாரியான இளைஞர்களோட ஆதரவு இருக்குது.
ம் ஆதரவு.
அந்த ஓட்டுகளை கவரும் அந்த ஓட்டு அரசியலை தான் கம்யூனிஸ்ட் செய்தா அப்படின்ற ஒரு கேள்வி.
இதைத்தான் நானும் சொல்ல வாயெடுத்தேன். முதல்ல இந்த அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், இப்போ கேரளாவில் இருக்கிற மார்க்சியம் பேசுகிற கம்யூனிஸ்ட் வந்து முழுவதுமாக மார்க்சிஸ்ட் பேசுகிறாங்கன்னா இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை விட மிக மோசமான சாதிய வெறியாட்டம் கேரளாவில் இருக்கிறது. அப்போ அவர்கள் முழுமையான தத்துவத்தை அங்கே கடைபிடிக்கவில்லை என்பது நம்மளுக்கு கண்கூடாக தெரிகிறது. இப்போ தம்பி என்னுடைய இந்த இசை ஆல்பம் என்பது எளிய மக்களின் வலிய மக்களின் உணர்ச்சியை வெளிப்படையாக தூண்டுகிறது. இந்த மக்களை வந்து தம்பிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தி அதன் மூலமாக இந்த மக்களை கவர்ந்து இப்போ தாழ்த்தப்பட்ட மற்றும் மீனவ மலைவாழ் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதிலே மார்க்சியம் இன்றைக்கு அங்கே மார்க்சிஸ்டுகள் போன்றவர்கள் தம்பியை தனதாக்கி கொள்ள முயற்சிக்கிறார்கள்.
அதை முறியடிக்க தான் இந்த கஞ்சா வழக்கு.
ஆ அதை முறியடிக்க தான். இப்போ நீங்கள் கஞ்சா வழக்கு மட்டும் இல்லை, அந்த சிறுத்தை நகை வழக்கு கூட அந்த வகையில் தான்
இல்லை, அந்த கஞ்சா வழக்கு போடப்பட்ட அடுத்த நாள் தான் அந்த கம்யூனிஸ்டுகள் ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஆதரவு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஏற்பாடு பண்ணி மேடையில் ஏற்றுறாங்க.
அது இந்த காரணத்தால் ரத்தாகுது பின்னாட்கள்.
ஆமாம்.
ம்
இப்போ நீங்கள் வேடன் வந்து இப்போ எந்த இடத்துல நிற்கிறாருன்னு சொன்னால், திரைப்படங்களில் மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாருங்கிறது திரைப்படத்துறைக்கே பயம் வந்திருக்கு. இதில் மம்முட்டி வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தம்பி வேடனை ஆதரித்திருக்கிறார்.
ம்
தம்பியினுடைய கருத்துக்கள் மிக வலிமையானது, நாங்கள் என்றைக்குமே அந்த தம்பியின் பக்கம் நிற்போம்னு இப்போ மம்முட்டி நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டார். இப்போ அவருக்கு ஆளும் அரசாங்கத்துக்கு கூட அது ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்னா, இப்போ மம்முட்டி போன்றவர்கள் தம்பிக்கு ஆதரவு கொடுக்கிற போது ஆளும் அதிகார வர்க்கம் அங்கே இருப்பவர்கள் தம்பியை தனதாக்கி கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பது இன்றைக்கு மம்முட்டியினுடைய அறிக்கை. இப்போ மம்முட்டி நேரடியாக போய் தம்பியை பார்த்து வாழ்த்து சொல்லி உன்னுடைய தொடர் போராட்டங்களுக்கு நான் துணை நிற்பேன் வேற அறிக்கை கொடுத்துட்டார். இப்போ இந்த விஷயமா பல மேலை நாடுகளுக்கு அழைப்புகள் இன்றைக்கு அவருக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலேயே அழைப்பு வந்திருக்கிறது. யாழ் தீபகற்பத்தில் நீங்கள் ஒரு பாப்பிசையை தொடங்க வேண்டும், அது இந்த மக்களுடைய வழியை நீங்கள் பறைசாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், ஆயுதம் தரித்த போர்க்களம் நடைபெற்ற யாழ் மண்ணில் மீண்டும் ஒரு பாப் இசையால் மிகப்பெரிய இசை ஆயுதத்தை தம்பி எடுக்க இருக்கிறான் என்கிற பார்வை நம்மளுக்கு தோணுகிற போது மீண்டும் பொங்கி எழும் புலிகள் தேசம் புதிய படையாய் தமிழீழம் மீட்கும் என்கிற தத்துவ வரிகளை தனதாக்கி கொள்ளுகிற வகையில் தமிழீழ தாயகம் மீண்டும் உருவெடுப்பதற்கான ஒரு விஷயத்தை தம்பி எடுத்திருக்கிறான் என்றே நான் கருதுகிறேன். கேரளாவில் புரட்சியை உருவாக்கியவன் யாழிலும் புரட்சியை உருவாக்குவான் என்று நம்புவோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களால் உரம்போட்டு வளர்க்கக்கூடிய சாதி பிரச்சனைகளை, சாதியத்தை தமிழ்நாட்டிற்கும் வந்து தனது பாப்பிசையால் தோலுரிக்க வேண்டும். உங்களுக்கு துணை நிற்பதற்கு என் போன்றவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
மிக்க நன்றி.
நன்றி.